ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன். இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தோறும் நம்ம சாயப்பா நம்மளுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய அற்புத அதிசயங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த வீடியோ பதிவுல என்னுடைய வாழ்க்கையில என் சாயப்பா மருந்தின் ரூபமா வந்து எனக்கு என்ன அதிசயம் பண்ணாரு அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோ பதிவுல பகிர்ந்துக்க போறேன். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோ பதிவா இருக்கும்ன்றதுனால மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போன்ற இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோ பதிவுகள் வந்து உங்களை தேடி வரும்ன்றதை நான் வந்து சொல்லிக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்பவும் போல நம்ம ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இன்னைக்கு என்ன கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க, இன்னைக்கு பாபா நமக்கு என்ன மெசேஜ் சொல்ல போறாரு அப்படின்னு. நானும் ஆர்வமா இருக்கேன். காலையில பூஜை பண்ணது அப்படியே இருக்கு, இன்னும் ஓப்பனே நான் பண்ணல, இன்னும் படிக்கவே இல்லை. நமக்காக ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கா இன்னைக்கு என்ன தராரு அப்படின்னு பார்ப்போமா? ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு, அத்தியாயம் வந்து நான்காம் அத்தியாயம், பேஜ் நம்பர் முப்பத்தி ஏழு.
சாய்பாபாவின் குணங்களும் பண்புகளும். கடப்பதற்கரிய இந்த உலக வாழ்வை எளிதாய் கடந்தவர் வென்றவர் சாய்பாபா. அமைதியே உருவானவர். வைணவ அடியார்களுக்கோர் முன்னோடி. கர்ணனைக் காட்டிலும் சிறந்த வள்ளல். நற்குணங்களின் தாயகம். அழியும் பொருட்களின் மீது பற்று இல்லாதவர். ஆன்மீக கடல். உலக பற்றற்ற ஞானி. விருப்பு வெறுப்பற்றவர். கண்ணாடியைப் போன்ற தூய்மையான உள்ளம் கொண்டவர். அமுதமாய் இனிக்கும் மொழிகள் பேசுபவர். ஏழை பணக்காரர் என்னும் பாகுபாடு அற்றவர். புகழ்ச்சிக்கு மயங்காதவர்.
இன்றைய ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு. ஒரு சிலர் வந்து இன்னமும் பாபாவை புரிஞ்சுக்காம தான் இருக்கிறாங்க. அவர் யாரு, அவர் இப்பேற்பட்டவர், அவரை வணங்கலாமா வேண்டாமா, அவரை வழிபாடு செய்தா நம்ம தெய்வங்களெல்லாம் கோச்சுக்குமா, இல்லை அவரை எப்படி நம்ம வழிபாடு செய்யறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் நம்ம எல்லாருக்குமே தோன்றும். அப்படி ஒரு சிலர் வந்து பாபாவை வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என் பாபா வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானவர், அன்பாக பழகக்கூடியவர், ரொம்ப ஆடம்பரத்தை விரும்பாதவர். எனக்கு நெய்வேத்தியமா இதை வைக்கணும் அதை வைக்கணும்னு எதுவுமே கேட்காதவர். நீ அன்பா உன்னால முடிஞ்சா ஒரு டம்ளர் தண்ணி வை, இல்லையா அது கூட வேண்டாம், ஓம் சாய்ராம் மட்டும் சொல்லு அப்படி என்னை வேண்டிக்கிட்டா போதும், நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உன் பக்கத்துல நிற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மகான் தான் என் ஷீரடி சாயப்பா. இதை ஒரு சிலர் மனசுல இன்னமும் ஒரு கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்குன்றதுனால தான் இதை புரிய வைக்கிற விதமா நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு ஷீரடி தெய்வமா சத்தியவாக்கி இதை கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நேற்றைக்கு ஒரு வீடியோ பதிவு கொடுத்திருந்தேன். அதாவது நான் வேல்மாறல் படித்ததன் மூலமாக நான் கேட்காமலே என்னுடைய உடல் பிணியை தீர்க்கிற விதமாக என்னோட ஆணிக்கால் பிரச்சனைக்கு ஒரு மருந்து என் இல்லம் தேடி வந்தது. நான் கொஞ்சமும் எதிர்பார்க்காத நேரம் அந்த மருந்து வந்து எனக்கு சரியாச்சு அப்படின்னு சொல்லி நான் வீடியோ பதிவு கொடுத்திருந்தேன். நிறைய பேர் வந்து அந்த மருந்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. தயவு செய்து அந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா என்னோட நம்பர் கொடுத்துருப்பேன். அதன் மூலிமா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அந்த நம்பரை நான் வாட்ஸ்அப் மூலிமா உங்களுக்கு நிறைய பேருக்கு நான் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கேன். நான் அந்த பேரெல்லாம் வந்து வீடியோவில் சொல்ல முடியாது என்றதுனால நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். அதனால தான் வந்து என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு நான் வந்து இமேஜஸ் அமைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம என்னதான் தினம் கடவுளை வழிபாடு செய்தாலும் ஒரு சில கர்மாவின் காரணமாக ஒரு நோயால் நம்ம அவதிப்படணும் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக அவதிப்பட்டு தான் தீரணும். அதை வந்து யாராலையும் மாற்றவே முடியாது. கடவுளே நினைச்சாலும் மாற்ற முடியாது உண்மையாக. ஏன்னா நம்மளுடைய கர்மாவால் இதை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தான் இந்த பிறவியே எடுத்திருக்கோன்னும் போது அந்த கர்மாவை நீ முழுசாக முடிச்சா மட்டும்தான் இந்த பிறவிலேருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியும். இதில் நீங்கள் பேலன்ஸ் வச்சிங்க அப்படின்னு வைங்களேன், அடுத்த ஒரு பிறவி எடுத்தோம் இதே கர்மாவை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போது இந்த கடவுளை நம்ம எதுக்காக கும்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரும். எதுக்காக கும்பிடணும்னு தெரியுமா? இப்போ நம்ம ஒரு வலியால் வேதனையால் கஷ்டப்படுறோமா, அப்போ தெய்வத்துக்கிட்ட சொல்லி முறையிடணும். கடவுளே, நான் ஏதோ ஒரு பிணியால் நான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த வலியிலிருந்து நிவாரணமா எனக்கு இந்த வலியை குறைக்கிற விதமா எனக்கு ஏதாவது ஒரு வழியை காமிக்க மாட்டியா அப்படின்னும் போது கடவுள் கண்டிப்பா நமக்கு ஒரு வழியை காமிப்பாரு. ஏதாவது ஒரு மருத்துவர் மூலியமாகவோ ஏதாவது ஒரு மருந்தின் மூலியமாகவோ நம்மளுடைய உடல் பிணிகள் கொஞ்சம் அந்த வலியிலிருந்து தாக்கத்திலிருந்து குறையறதுக்கான வழிபாடு தான் இந்த கடவுள் வழிபாடு அப்படின்றத நீங்க எல்லாரும் முதல்ல புரிஞ்சுக்கணும். எனக்கு எந்த வழி இருந்தாலும் அதை அனுபவிச்சு தான் தீர போறேன், அப்புறம் எதுக்கு நான் அந்த கடவுளை கும்பிடணும் அப்படின்னு யாரும் நினைக்க கூடாது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சு அப்படின்வாங்க. நம்ம கடவுளை வழிபாடு செய்ய செய்ய தான் நம்மளுடைய கஷ்டங்கள் பிணிகள் எல்லாமே கொஞ்சமாவது குறைஞ்சு மானிட பிறவியை நல்லபடியாக நம்ம வாழ்ந்து முடிக்க முடியும்ன்றதுனால தான் கடவுள் வழிபாடை நம்ம கை துணையாக எப்பவுமே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றது. அப்படிதான் வந்து இந்த கால் வலியில ரொம்ப கஷ்டப்பட்ட போது பாபா கிட்ட எப்பவுமே நித்த நித்தம் சொல்லி அழுவேன். என்னன்னா, ஒரு கோவில் குளம் கூட போக முடியலையே பாபா, எனக்கு கோவில் அங்கே வெறும் காலில் நடக்கணுமே, என்னால் நடக்க முடியலையே, எனக்கு இந்த சின்ன வயசுலேயே எனக்கு இப்படி ஒரு வலியை கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி அழாத நாளே கிடையாது. நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம், நீ என்னம்மா எல்லா சாமியும் கும்பிடுற, பாபா பாபான்ற, உன் வலியை நீ இவ்வளோ நாள் எப்படி பொறுத்துக்கிட்டு இருந்த, உன் உன்னுடைய பாபா வந்து உனக்கு எதுவுமே செய்யலையா அப்படின்னு நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு நேரம் காலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா நான் இந்த வலியில அனுபவிக்கிறேன். மூணு வருஷமும் நான் பாபா கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கேன். அவர் என் கூட தான் இருக்குன்றதை மட்டும் நிரூபிப்பாரே தவிர அதற்கான நேரம் காலம் வர வரைக்கும் என்ன பொறுமையாக நம்பிக்கையோடு இருக்கிறதுக்கான ஒரு பக்தியை எனக்குள்ள அவர் கொடுத்தாரு. நான் நான் எப்பவுமே பாபா கிட்ட சொல்லுவேன், ஏதோ கர்மாவின் காரணமாக நான் வலியை அனுபவிக்கிறேன் பாபா, இருக்கட்டும் நான் அனுபவிச்சுக்கிறேன், ஆனால் கொஞ்சமாவது என் கர்மாவை குறைச்சி அந்த வலியை பொறுத்துக்கிற ஒரு மன தைரியத்தை, அந்த உடல் வலியை வந்து எனக்கு கொடுங்க பாபா, இதைத்தான் நான் எப்பவுமே அவர்கிட்ட வேண்டுவேன். அப்படி ஒரு நாள் வந்து பாபா கிட்ட சொல்லி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் வலியில இருக்கிறமேன்னு சொல்லும்போது அன்னைக்கு கரெக்டாக எனக்கு வசந்தம்மா ஃபோன் பண்ணுறாங்க. வசந்தம்மா யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியலையே. சாய் சச்சரிதத்தை ஷீரடி தெய்வம் அப்படின்னு எளிய முறையில் புதிய வடிவமைப்பு கொடுத்து நமக்கு ஷீரடி தெய்வமா நமக்கு சச்சரித புத்தகத்தை ரொம்ப அழகா எழுதி கொடுத்தாங்களே, அவங்களுடைய பெயர் தான் வசந்தா அம்மா. இந்த புத்தகம் படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். தேவைப்படுறவங்க நான் கீழே வேணா நம்பர் கொடுக்குறேன், நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வசந்தா அம்மா கிட்டே நீங்க தாராளமா பேசலாம். இதே உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்க வீட்டு தேடி அனுப்பிச்சிருவாங்க, சரிங்களா? இப்படி ஒரு நாள் வந்து வசந்தா அம்மா எனக்கு ஃபோன் பண்ணும்போது என்னுடைய கஷ்டத்தை அவங்க கிட்ட சொல்றேன். ரொம்ப கால் வலியில நான் ரொம்ப கஷ்டப்படுறேமா அப்படின்னும் போது அம்மா வந்து ஒரு மருந்தை பத்தி எனக்கு சொல்றாங்க. நீ இந்த மருந்தை வாங்கி தடவி பாருமா, உனக்கு கால் வலி வந்து குணமாகும் அப்படின்னு சொல்றாங்க. வந்து மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. சரி நம்ம இந்த மருந்தை வந்து நம்ம வாங்கி தடவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு ஒரு கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுக்குறாங்க. கான்டாக்ட் பண்றேன். கான்டாக்ட் பண்ணி வந்து எனக்கு இந்த மருந்து வேணும், உங்களை பத்தி எனக்கு வந்து வசந்தம்மா தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த ஆர்டரெல்லாம் போட்டுட்டேன். ஆர்டர் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் எப்பவும் போல் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சச்சரித புத்தகம் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். படித்து முடிச்சுட்டு புத்தகத்தை இப்படி மூடி இப்படி கண்ணை மூடுறேன். எனக்கு வந்து பாபா வந்து வாசப்படியில் காலடி எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு இமேஜ் உங்களுக்கு தெரியும், நான் வேணால் போட்டு விடுறேன் பாருங்க. இந்த இமேஜ் டக்குன்னு என் மைண்டுக்கு வந்து வருது. இப்படி புத்தகத்தை நான் அப்படி மூடுறதுக்கும் அந்த இமேஜ் வந்து எனக்கு வர்றதுக்கும் எனக்கு சரியாக இருக்குது. வா, உடம்பு சிலிர்க்குது. என் சாய் வந்து எனக்கு வரப்போறேன் அப்படின்னதே எனக்கு வந்து என் சாய் வந்து சாரி மன்னிச்சிருங்க, கண் கலங்கிட்டேன். ஏன்னா நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னும் போது என் சாய் வந்து அங்கே நிற்பார். நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா என் சாய் வந்து அங்கே நிற்பாருங்க. நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்ற உணர்த்துற விதமாக கரெக்டாக நான் அந்த புத்தகத்தை அப்படி மூடுறதுக்கும் அவர் வந்து காலடி வைக்கிற அந்த பிக்சர் வந்து என் மைண்டில் வரவும் சரியாக இருந்துச்சு. அப்போவே எனக்கு வந்து பரவசமாக இருக்குது. இன்னைக்கு வந்து பாபா வர மாதிரி எனக்கு ஏன் இந்த இமேஜ் வந்து இவ்வளோ நாள் எனக்கு அந்த மாதிரி வரலையே, இன்னைக்கே இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி தாங்கலை. உடனே வசந்தம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணுறேன். அம்மா எனக்கு இப்படி ஒரு இமேஜ் வந்ததுமா, காலடி எடுத்து வச்சு வர மாதிரி இமேஜ் வருதுமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு பாபா உங்க வீட்டு தேடி வரப்போறாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க எனக்கு சொன்னாங்க. அப்போ வந்து எனக்குன்னா கோபுரம் டிவில இருந்து டிவைன் கிஃப்ட் வந்து ஐயா எனக்கு அனுப்புறேன்னு சொல்லி இருந்தாரு. நான் நினச்சிக்கிட்டேன் அனுப்புறேன்னு சொன்னாங்களே, ஸோ அந்த கிஃப்ட் வந்து இன்னைக்கு வரப்போகுது போல இருக்கு, அதை தான் பாபா நம்மளுக்கு வந்து உணர்த்துறாரு அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எந்த கிஃப்ட் எதுவுமே வரல. நான் போய் பாபா கிட்ட கேட்குறேன், எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்களே, ஆனால் இன்னும் வரவே இல்லையே இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த வாசல்லையே நின்றுட்டு இருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ ஒரு ஃபோன் வருது, என்னன்னா உங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது. என் கணவர் வந்து மெயின் ரோடு போய் தான் நம்ம வாங்கிட்டு வரணுன்றதுனால நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிட்டார். அவர் போயிட்டு வர வரைக்கும் நான் வாசல்லையே நின்றுட்டு இருக்கேன். நான் வந்து முழுக்க முழுக்க கோபுரம் டிவிலேருந்து நமக்கு டிவைன் கிஃப்ட் வரப்போகுது அப்படின்றதுனால மொத்த ஆசையும் வந்து அது மேலே வச்சுக்கிட்டு நான் வாசல்லே நின்றுக்கிட்டு இருக்கேன். இவர் வந்ததும் ஓடி போய் பார்சல் வாங்கிட்டு வரேன். அது தெரிஞ்சிருச்சு இது வந்து டிவைன் கிஃப்ட் இல்லை அப்படின்னா கோபுரம் டிவி சிம்மெல்லாம் வரும், அது மாதிரி எதுவுமே இல்லையே, என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியல. அது வரைக்கும் எனக்கு மைண்ட் வரல. இவங்க ஆயில் வந்து நம்ம ஆர்டர் போட்டிருக்குமே அதுதான் வரப்போகுதுன்னு எனக்கு சுத்தமாக ஞாபகமே வரல. அது எடுத்துகிட்டு வந்ததும் ஓப்பன் பண்ணுறேன். அது ஓப்பன் பண்ணி பார்த்து அந்த வீடியோலாம் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடியோ பதிவெல்லாம் அப்போ எடுத்து வச்சு இது ஏன்னா இது எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்றதுனால அப்போ எடுத்து வச்ச பதிவு இது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னா என் பாபா என் இல்லம் தேடி வந்துட்டாரு, மருந்தின் ரூபமா நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்ல, என்னோட வலிக்கு நிவாரணமா மருந்து வந்து பா மருந்தின் ரூபமா பாபா வந்துட்டாரு அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சி, எனக்கு சந்தோஷமா இருந்தது. பாபாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு முதல் முறையா அந்த எண்ணெயை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பாபாவுக்கு தான் தடவணும். பாபாவுக்கு வந்து கை கால் எல்லாமே வந்து நல்லா வந்து ஒரு வியாழக்கிழமையில கை கால் எல்லாம் ஃபுல்லா வந்து தேய்ச்சிட்டு பாபாவுக்கு ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தேய்ச்சிக்கணும். அதே போல் அவங்க என்ன சொன்னாங்களோ, அந்த சிஸ்டருடைய நேம் வந்து லக்ஷ்மி, அவங்க என்ன சொன்னாங்களோ அதே போல் பாபா கை காலெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு நானும் வந்து காலுக்கெல்லாம் தேய்ச்சிக்கிட்டேன். இந்த மருந்து எப்படி அப்படின்னா, மருந்து வந்ததுக்கப்புறம் ஒரு தெம்பு வந்துருச்சுங்க. அவங்க சொன்னது என்னன்னா, நிறைய பேர் வந்து எல்லா உடல் உபாதைக்குமே வந்து இந்த மருந்து தேய்ச்சிக்கிறாங்க. கை வலி, கால் வலி, வலி மூட்டு வலி, அது மட்டும் இல்லை பீரியட்ஸ் டைம்ல வயிறு வலிக்குது இல்லையா, அப்போ கூட கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வயிற்று பகுதியில் அப்படியே தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த வலியெல்லாம் காணாம போயிடுதுன்னு நிறைய நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க எனக்கு அப்படின்னு லக்ஷ்மி சிஸ்டர் வந்து எனக்கு சொல்றாங்க. அப்போ வந்து எனக்கு என்னன்னா, எனக்கு இப்போதைக்கு வந்து எனக்கு ஆணிக்கால் பிரச்சனை தானே இருக்கு அப்படின்னு சொல்லி நான் தேய்க்கிறேன். நான் என்ன நினைச்சேன்னா, இது நமக்கு வந்து ஆணிக்கால் பிரச்சனையா இருக்கே, இந்த எண்ணெய் எப்படி இதுக்கு செட் ஆகும், இருந்தாலும் பாபா வந்துட்டாரு, ஏதோ ஒரு மருந்து ரூபம் வந்துட்டாரு, எப்படியாவது நமக்கு இதை சரி பண்ணிடுவாருன்னு முழு நம்பிக்கையோட நான் என்ன பண்றேன், அந்த எண்ணெய் வச்சு கை காலெல்லாம் தேய்ச்சிக்கிறேன். ஆனா ஒரு வைத்தியருக்கு தானே தெரியும் எந்த வலி நோய்க்கு எந்த மருந்து கொடுத்தா சரியாகும் அப்படின்னு என் சத்குருவுக்கு தெரியும்ல. அப்போ இந்த ஆணிக்கால் பிரச்சனைக்கு இந்த மருந்து சரியாகாதுன்றதுனால தான் எனக்கு வேற ஒரு மருந்தை என் சாயப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த மருந்து இந்த மருந்தை வாங்கி போடுறதுக்கான ஒரு வாய்ப்பை எனக்கு உருவாக்குனாரு. நாலு நான் சொன்னேன் இல்லையா, நாலு மாசமா எனக்கு கிடைக்காத அந்த மருந்து பாபா இந்த மருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வழியை எனக்கு உருவாக்குறாரு. அந்த வழி உருவாக்குனது கூட மாறல் அப்படின்ற ஒரு பதிகத்தை அவர் என்னை படிக்க வைக்கிறாரு. படிக்க வச்சது மூலியமா தான் எனக்கு வந்து அந்த மருந்து வந்தது. நான் நிச்சயமா நான் சொல்வேன், வேல்மாறல் படிக்க பிள்ளையார் சுழி போட்டது என் சத்குரு தான், என் பாபா தான் என்னை படிக்க சொன்னார். அதை வீடியோ பதிவு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அது நான் தனியாக இன்னொரு வீடியோ பதிவில் போடுறேன். ஒரு மருந்தின் ரூபமா பாபா வந்து சாட்சாத் என் வீட்டில் அமர்ந்ததுக்கு அப்புறம் தான் என்ன ஒரு பலம் அப்படின்னா, உடல்ல எங்க உபாதை அப்படின்னாலும் முதல்ல அந்த எண்ணெயை எடுத்து முதல்ல தேய்ச்சிருவேன். தலைவலியா இருந்தால் தலைக்கு தேய்ச்சிருவேன். ஷோல்டர் பெயினாக இருக்கும், ஒரு சில நேரம் ரொம்ப முட்டி வலிக்கும், கால் ரொம்ப வலிக்கும், அப்போ கொஞ்ச நேரம் எடுத்து தேய்ச்சிப்பேன். அதை தேய்ச்சி முடிச்ச கொஞ்ச நேரத்துக்குலாம் வந்து டக்குன்னு அந்த வலி வந்து எனக்கு நிவாரணம் ஆகிடும். அது மட்டும் இல்லை, என்னோட கணவருக்கு ஒரு முறை வந்து முதுகு ரொம்ப பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவருக்கு ஒன் டைம் வந்து தேய்ச்சி விட்டேன். ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து தேய்ச்சதும் அவருக்கும் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொன்னாங்க. என் சின்ன பையனே சொல்லுவான், எனக்கு இங்கே ரொம்ப வலிக்குது, பாபாவுடைய மருந்து எடுத்து வந்து தேய்ச்சி விடுமா, நான் தூங்கி எழுந்தேன்னா காலைல சரியா போயிடும் அப்படின்னு அவனே சொல்ற அளவுக்கு அந்த மருந்து வந்து எனக்கு வந்து வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்கிற மாதிரியும் ஒரு தெம்பான ஒரு டாக்டர் இருக்கிற மாதிரியும் எனக்கு அந்த மருந்து. அது மட்டும்
என்னை பொறுத்த வரைக்கும் எப்போ இந்த மருந்தின் மூலமாக பாபா அடியெடுத்து என் வீட்டிற்கு வந்தாரோ அதன் பிறகு தான் இன்னும் பல நல்ல மாற்றங்கள் என் வாழ்க்கையில் நடந்தது. அதை நான் ஆணித்தரமாக அடித்து சொல்வேங்க. கிட்டத்தட்ட முப்பது மூலிகை பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த எண்ணெயானது பாபா வந்து அவங்க செய்கிறாங்க இல்லையா லக்ஷ்மி சிஸ்டர், அவங்களுடைய கனவுல வந்து தான் எத்தனை மூலிகை பொருட்களை போட்டு எப்படி செய்யணுன்றதை முதல் கொண்டு எல்லாமே பாபா அவங்களுடைய கனவுல வந்து சொல்லி தயாரிக்கப்பட்ட எண்ணெய் தான் இந்த அற்புதமான மருந்து. இது எல் கைவலி, கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, அதுக்கப்புறம் அந்த ஷோல்டர் பெயின்லாம் சொல்கிறாங்களா இது போன்ற வலி, அதுக்கப்புறம் பெண் மென்ஷன்ஸ் டைமில் வரக்கூடிய வயிற்று வலி, இந்த மாதிரி நேரத்தில் கூட இந்த எண்ணெயை தடவிட்டோம் அப்படின்னா நல்லா குணமாகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து கண்கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆயில் வந்து வாங்கி தடவி பாருங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குணமாகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா பாபாவே நம்ம வீட்டுக்கு வரா மாதிரிங்க அது. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், கண்டிப்பாக அந்த எண்ணெயும் வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கணும். இந்த எண்ணெய் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே வந்து அவங்களோட பேரும் கான்டாக்ட் நம்பரும் நான் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் இந்த மருந்து வாங்கிக்கலாம். மருந்துடைய விலை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா, கொரியர் சார்ஜோடு சேர்த்து முந்நூற்றம்பது ரூபா வருது. இந்த மருந்திற்கு விலையை நிர்ணயித்ததே பாபா தான். அது ரொம்ப பெரிய அற்புத அதிசயங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் சொல்லணும் அப்படின்னா இன்னும் வீடியோ பதிவு நல்லா லென்த்தாக போகும். அது ரொம்ப பெரிய சுவாரஸ்யமான ஒரு கதை ஸ்டோரிங்க அது. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பதிவாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.